Travancore Serene. Happiness inspired unlimited luxury at Saligramam.
பல வேடிக்கை மனிதரை போல நான் வீழ்வேன் என்று நீ நினைத்தாயோ, நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ, வீழ் பைத்தியக்காரா, ஆனா பைத்தியக்காரா, வீழ்ந்தது நீதான். நாம் அணி திரண்டோம், ஆர்ப்பரித்தோம், அங்கீகாரம் பெறுவோம் இனி உறுதியாக, அங்கீகாரம் பெறுவோம் இனி உறுதியாக. அப்படிப்பட்ட இந்த இயக்கத்தை அழித்து விடலாம், பிளவுபடுத்தலாம் என்று கடந்த முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக சிலர் முயற்சித்தனர். என் தந்தை எனக்கு வழங்கிய மிகப்பெரிய சொத்து இந்த மறுமலர்ச்சி சொந்தங்களின் அன்புதான். ஆயிரம் ஆயிரம் கோடிகள் கொடுத்தாலும் பெற முடியாதது, விலை மதிப்பற்றது. கடந்த அறுபது ஆண்டுகளாக நம் தலைவர் தன்னைத்தானே வரித்துக் கொண்டுதான் இந்த தமிழ் சமுதாயத்திற்கு உழைத்திருக்கின்றார். வானில் உள்ள நட்சத்திரங்களை நீங்கள் எண்ணிவிடலாம், ஆனால் தலைவரினுடைய போராட்ட களங்களை நீங்கள் எண்ணிவிட முடியாது.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
நாங்கள் பட்டம் பதவிகளுக்காக அரசியலுக்கு வரவில்லை, பொருள் ஈட்டுவதற்காக பொது வாழ்க்கையில் இல்லை. வைகோ என்ற ஈரெழுத்து மந்திரத்திற்காக தான் நாங்கள் இந்த இயக்கத்தில் உள்ளோம். அவருடைய தன்னலமற்ற மக்கள் பணிக்கு பக்கபலமாக நாங்கள் உள்ளோம். அவர் உடல் தளர்ந்தாலும் உள்ளம் தளரவில்லை. அன்றும் இன்றும் என்றும் அவர்தான் எங்கள் தலைவர், எங்கள் இயக்க தந்தை, எங்கள் சுவாச காற்று, எங்கள் உயிர் மூச்சு என்ற சித்தாந்தத்தோடு வாழ்ந்திடும் இந்த இயக்கத்தின் இரத்த நாளங்களான மறுமலர்ச்சி சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கிய நாள் முதல் இந்நாள் வரை கடந்த முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக தமிழ்தாய் தமிழ்தாயின் தலைமகன் பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த நாள் விழாவினை ஒரு எழுச்சிமிகு மாநாடாக கொண்டாடுகின்ற ஒரே இயக்கம் நமது இயக்கம் மறுமலர்ச்சி திமுக. இருண்ட தமிழகத்தில் ஒரு அடித்தளத்தை அமைத்து ஒரு ஒளிமயமான ஒரு எதிர்காலத்தை உருவாக்கியவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணாவின் பங்களிப்பு இல்லை என்றால் இந்த மண்ணில் சமூக நீதி இல்லை, பெண் உரிமை இல்லை, மாநில சுயாட்சி இல்லை, கூட்டாட்சி தத்துவம் இல்லை, இருமொழி கொள்கையும் இல்லை. எல்லாருக்கும் எல்லாம் என்ற சமூக நீதி கோட்பாட்டின் அடிப்படையில் ஒருங்கிணைந்த வளர்ச்சியை பெற்று இந்தியாவின் முதன் முதன்மையான மாநில மாநிலங்களில் ஒன்றாக தமிழகம் திகழ்கின்றது என்றால் அது பேரறிஞர் அண்ணாவின் சித்தாந்த கொள்கைகளால் தான். அதை யாரும் மறுக்க முடியாது. அந்த அண்ணாவின் பிறந்த நாள் தான் இன்று. ஒன்றிய பாஜக அரசு மும்மொழி கொள்கை மூலம் இந்தி மொழியை மறைமுகமாக திணிக்க பார்க்கின்றது. ஒன்றிய அரசு, பாஜக அரசு சொல்கின்றது, மூன்று மொழிகளை கற்றால் என்ன தவறு, ஹிந்தி மொழியை கற்றால் நல்லதுதானே என்று சொல்கிறார்கள். ஆனால் ஒன்றிய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் ஆங்கிலம் இல்லாத பாரதத்தை உருவாக்குவோம் என்று வட மாநிலங்களில் மேடைதோறும் முழங்குகிறார். மும்மொழி கொள்கையை நாம் ஏற்க ஏற்க ஏற்காததால் சமக்ர சிக்ஷா அபியான் ஒருங்கிணைந்த கல்வி திட்டம், அதற்குண்டான நிதி இரண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி தமிழகத்திற்கு மறுக்கப்பட்டுள்ளது. பேரறிஞர் அண்ணாவின் வலுவான கொள்கைகளில் ஒன்று நிதி கூட்டாட்சி, பிஸ்கல் பெடரலிசம். அந்த பிஸ்கல் பெடரலிசம் நிதி கூட்டாட்சிக்கு எதிர்மறையான சமநிலை இல்லாத ஒரு நிதி கொள்கையை தான் ஒன்றிய பாஜக அரசு பின்பற்றுகின்றது. கல்விக்கான நிதியாகட்டும், பேரிடர் நிவாரண நிதியாகட்டும், அல்லது மெட்ரோ ரயில் போன்ற வளர்ச்சி திட்டத்துக்கான நிதியாகட்டும், எதையும் ஒன்றிய பாஜக அரசு முறையாகவும் முழுமையாகவும் தமிழ்நாட்டிற்கு வழங்கியது இல்லை. அவதூறு குற்றச்சாட்டுகளை வீசுவோன் அல்ல துரை வைகோ. நான் தரவுகளுடன் தான் இங்கே நான் பேசுகின்றேன். இரண்டாயிரத்தி பதினைஞ்சு இருபது காலகட்டத்தில் ஒக்கி, நிவார், வர்தா, கஜா போன்ற புயல்கள் தமிழகத்தை அடுத்தடுத்து தாக்கிய பொழுது அன்றைய அதிமுக அரசு ஒன்றிய அரசிடம் கேட்ட பேரிடர் நிவாரண நிதி ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் கோடி. ஆனால் ஒன்றிய அரசு நமக்கு வழங்கியதோ வெறும் ஐயாயிரத்தி தொண்ணூத்தி நாலு கோடி. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மிக்ஜாம் புயல் தமிழ்நாட்டின் வட மாவட்டங்களை தாக்கிய பொழுது, மழை வெள்ளத்தால் தென் மாவட்டங்கள் பாதிக்கப்பட்ட பொழுது நமது நமது மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் கேட்ட பேரிடர் நிவாரண நிதி முப்பத்தி எட்டாயிரம் கோடி. ஆனால் ஒன்றிய பாஜக அரசு நமக்கு வழங்கியது வெறும் இருநூத்தி எழுபத்தி ஆறு கோடி. கேட்டது முப்பத்தி எட்டாயிரம் கோடி, ஆனால் அவர்கள் வழங்கியது இருநூத்தி எழுபத்தி ஆறு கோடி. கேட்டதில் ஒரு சதவீதம் கூட நமக்கு கிடைக்கவில்லை. சென்ற ஆண்டு ஃபெங்கல் புயல் தமிழ்நாட்டின் வட மாவட்டங்களை தாக்கிய பொழுது நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் கேட்ட பேரிடர் நிவாரண நிதி ஆறாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஐந்து கோடி. நமக்கு கிடைத்ததோ வெறும் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு கோடி. தமிழ்நாட்டில் மட்டும் இந்த நிலைமை அல்ல, இல்லை, எதிர்க்கட்சிகள் ஆளும் அனைத்து மாநிலங்களும் இந்த நிலைமைதான். மாநிலங்களை திருவோடு ஏந்த வைத்த ஒன்றிய பாஜக அரசு ஆளுநர்கள் மூலம் பேரறிஞர் அண்ணாவின் மாநில சுயேட்சை கொள்கைக்கும் வேட்டு வைத்து விட்டது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றங்கள் நிறைவேற்றும் மக்கள் நல மசோதாக்கள் அதற்கு காலம் தாழ்த்தி ஒப்புதல் வழங்காமல் இருந்த ஆளுநர்களுக்கு சமீபத்தில் உச்ச நீதிமன்றம் ஒரு குட்டு வைத்தது. சட்டப்பேரவைகள் நிறைவேற்றும் அந்த மசோதாக்களுக்கு மூன்று மாதங்களுள் ஆளுநர்கள் ஒப்புதல் வழங்க வேண்டும் என்பதுதான் அந்த வரலாற்று சிறப்பு வரலாற்று சிறப்பான தீர்ப்பாகும். சமீபத்தில் நாடே அதிர்ச்சியாகும் வகையில், ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கும் வகையில் நாடாளுமன்றத்தில் விவாதிக்காமல் சென்ற மாதம் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் முடியும் தருவாயில் ஒரு மசோதாவை ஒன்றிய அரசு கொண்டு வந்தது. அந்த மசோதாவின்படி ஒருவர் குற்றஞ்சாட்டப்பட்டு தொடர்ந்து முப்பது நாட்கள் சிறை காவலில் வைக்கப்பட்டிருந்தால் அவர் பதவியை, அந்த அமைச்சரின் பதவியை, அந்த முதலமைச்சரின் பதவியை பறிக்கலாம் என்பதுதான். நீதிமன்றத்தால் தண்டனை பெறப்பட்டு குற்றங்கள் நிரூபிக்கப்படும் வகையில் அது அமைந்தால் அந்த பதவியை பறிக்கலாம், ஆட்சேபம் இல்லை. ஆனால் நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் உள்ள போது, குற்றங்கள் நிரூபிக்கப்படாத பொழுது ஒருவர் சிறையில் முப்பது நாட்களுக்கு மேலாக இருந்தார் என்ற ஒரே காரணத்திற்காக பதவியை பறிப்பது என்பது பாசிசம். அந்த இப்படிப்பட்ட ஒரு பாசிச சட்டத்தின் மூலம் எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களை, மாநில அரசுகளை மிரட்டுவதற்கும் பழி வாங்குவதற்கும் தான் இந்த சட்டம் பயன்படும். ஆகையால் இந்த பாசிச சட்டத்திற்கு வழிவகுக்கும் இந்த மசோதாவை ஒன்றிய பாஜக அரசு திருப்பி பெற வேண்டும் என்று இந்த மாநாட்டின் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல வாக்கு திருட்டுக்கு வழிவகுக்கும் S I R Special Intensive Revision of Electoral Rolls, வாக்காளர் பட்டியலில் சிறப்பு கவன திருத்தம், அது குறித்து எதிர்க்கட்சி தலைவர்கள் எழுப்பிய கேள்விகள், குறிப்பாக அன்பு சகோதரர் திரு ராகுல் காந்தி, நம்ம நம்முடைய தமிழக முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு தேர்தல் தேர்தல் ஆணையம் முறையான பதில்களை அளிக்க வேண்டும் என்பதையும் நான் இங்கு கேட்டுக்கொள்கின்றேன். வறட்சி, காலநிலை மாற்றத்தால் மழை வெள்ள பாதிப்பு, விதை உரம் போன்ற விவசாய இடுபொருட்களின் விலை உயர்வு, மயில் காட்டுப்பன்றி போன்ற காட்டுப்பன்னி போன்ற வனவிலங்குகளால் ஏற்படும் இழப்பு, இது போன்ற பல்வேறு காரணங்களால் விவசாயமே செய்ய முடியாத சூழ்நிலையில் பல லட்சக்கணக்கான விவசாயிகளுக்கு மக்காச்சோளம் மக்கா மக்காச்சோளம் சாகுபடி அது ஒன்றே அது வாழ்வாதாரமாக இருக்கின்றது. அதை கருத்தில் கொண்டு அந்த மக்காச்சோளத்திற்கு விதிக்கப்பட்ட அந்த செஸ் வரியை நீக்க வேண்டும் என்று எனது கோரிக்கையை தாயுள்ளத்தோடு ஏற்று அந்த மக்காச்சோளத்திற்கு உண்டான செஸ் வரியை நீக்கிய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுக்கும், வேளாண் துறை அமைச்சர் அண்ணன் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களுக்கும், நிதியமைச்சர் அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்களுக்கும் மீண்டும் என் கோடானு கோடி நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த மாநாட்டின் வாயிலாக. கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக துயரற்று கிடக்கும் நம்முடைய தமிழக மீனவர்களின் பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு காணும் காண வேண்டும் ஒன்றிய அரசு. எல்லை கடந்து வந்ததாக தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு இழுத்துச் செல்லப்பட்டு அங்கே அங்கே நீதிமன்றத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டு சிறையில் அடக்கப்பட்டு பல கோடிகள் அபராதத்தை விதிக்கின்றார்கள். அது ஒரு அன்றாட நடவடிக்கையாகிவிட்டது. இந்த அவல நிலைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு தமிழக மீனவர்களுக்கு அவர்கள் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க ஒன்றிய அரசு தகுந்த நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். என் மாநாட்டின் உரையின் நிறைவு பகுதிக்கு வந்துவிட்டேன். ஒரு மெழுகுவர்த்தி தன்னையே உருக்கி கரைத்துக் கொண்டுதான் வெளிச்சத்தை தருகின்றது. கடந்த அறுபது ஆண்டுகளாக நம் தலைவர் தன்னைத்தானே வரித்துக் கொண்டுதான் இந்த தமிழ் சமுதாயத்திற்கு உழைத்திருக்கின்றார். வானில் உள்ள நட்சத்திரங்களை நீங்கள் எண்ணிவிடலாம், ஆனால் தலைவரினுடைய போராட்ட களங்களை நீங்கள் எண்ணிவிட முடியாது.
தலைவருடைய சாதனைகள், தியாகங்கள் இந்த மாநாட்டில் எடுத்துரைக்கப்பட்டது. அந்த அத்தனை சாதனைகள் சாதனைகளுக்கும் தியாகங்களுக்கும் பின்னால் நீங்கள் தான் இருக்கின்றீர்கள். இந்த இயக்கத்தின் இரத்த நாளங்களாகிய தொண்டர்கள், நிர்வாகிகள் நீங்கள் இல்லாமல் இந்த சாதனைகளும் தியாகங்களும் சாத்தியம் ஆயிருக்காது. அத்தனை பெருமையும் புகழும் உங்களுக்கே. திராவிட இயக்க போர்வாளன் உந்து சக்தியும் நீங்களே. தாயின் அன்பை விட பரிசுத்தமானது இந்த உலகில் ஒன்று உள்ளதென்றால் அது மறுமலர்ச்சி சொந்தங்களின் அன்பு ஒன்றுதான். திராவிட தலைவர் மீது நீங்கள் கொண்டுள்ள காதல், இந்த இயக்கத்தின் மீது நீங்கள் நீங்கள் கொண்டுள்ள விசுவாசம், உலகில் வேறு எங்கும் இந்த பந்த பாசத்தை நாம் பார்க்க முடியாது. என் தந்தை எனக்கு வழங்கிய மிகப்பெரிய சொத்து இந்த மறுமலர்ச்சி சொந்தங்களின் அன்புதான். ஆயிரம் ஆயிரம் கோடிகள் கொடுத்தாலும் பெற முடியாதது, விலை மதிப்பற்றது. எந்தவித பிரதிபலனும் எதிர்பாராமல் தலைவர் மீது கொண்ட காதலால், நேசிப்பால், அன்பால் உருவான ஒரு உறவுதான் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இந்த உன்னதமான இயக்கம். அப்படிப்பட்ட இந்த இயக்கத்தை அழித்து விடலாம், பிளவுபடுத்தலாம் என்று கடந்த முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக சிலர் முயற்சித்தனர். அப்போது முடியவில்லை, இப்போது முடியவில்லை, எப்போதும் முடியாது. இமயமலையை கூட நகர்த்தி விடலாம், ஆனால் லட்சக்கணக்கான மறுமலர்ச்சி சொந்தங்களின் இதயத்தில் குடியிருக்கும் இந்த இயக்கத்தை யாராலும் அசைக்க முடியாது என்பதை இந்த மாநாட்டில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இதை சொல்லும் பொழுது மகாகவி பாரதியார் அவர்களின் கவிதை வரிகள் தான் என் நினைவுக்கு வருகின்றன. தேடி சோறு தினந்தின்று நிதந்தின்று பல சின்னஞ்சிறு கதைகளை பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரைகூடி கிழ பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கு இரையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதர்களை மனிதரை போல பல வேடிக்கை மனிதரை போல நான் வீழ்வேன் என்று நீ நினைத்தாயோ? நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? வீழ் பைத்தியக்காரா, ஆனா பைத்தியக்காரா, வீழ்ந்தது நீதான். நான் வீழவில்லை, நீங்களும் வீழவில்லை. பேரறிஞர் அண்ணா கனவு கண்ட நாளைய தமிழகம், ஒரு வலிமையான தமிழகம், ஒரு வளமான தமிழகம் அமைமுறை நாம் வீழப் போவதில்லை. மறுமலர்ச்சி திமுக வீழப் போவதில்லை. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் தமிழக அரசியல் களத்தில் தவிர்க்க முடியாத சக்தி, யாரும் மறுக்க முடியாத சக்தி என்பதை பறைசாற்றும் விதமாக இங்கே இன்று லட்சக்கணக்கில் நாம் அணி திரண்டோம், ஆர்ப்பரித்தோம். அங்கீகாரம் பெறுவோம் இனி உறுதியாக, அங்கீகாரம் பெறுவோம் இனி உறுதியாக. வெட்டட்டும் கூறுவாட்கள் தமிழ் பகையை நோக்கி வெடிக வெடி வெடிக்கட்டும் அதிர்வேட்டு போர் முழக்கம், எட்டட்டும் நெடுவானில் ஈட்டி ஈட்டி கூட்டம், எதிரிகளின் மார்புக்குள் குடியேறட்டும், கட்டட்டும் மூட்டைதனை நம் இணை பகைவர் இல்லை கட்டாரி முத்தத்தை சுவை பார்க்கட்டும், பட்டத்தை போல் கழக கொடியின் கூட்டம் பறக்கட்டும் நெடுவானில். வாழ்க வைகோ, வாழ்க வைகோ, வளர்க மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், வளர்க மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். நன்றி, நன்றி, நன்றி.
Travancore Serene, happiness inspired unlimited luxury at Saligramam.
Aachi Royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.